அக்டோபர் 28ஆம் நாள் யூதா மற்றும் சீமோன் திருநாள். யூதா ததேயு என்னும் மறுநாமமுள்ள லெபெயு, மார்க்கு 3:18, மத்தேயு 10:3. இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவர். லூக்கா 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இவர் இயேசுவின் சகோதரர்களிலும் ஒருவர். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம், மார்க்கு 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். யாக்கோபின் சகோதரர் யூதா 1ஆம் வசனம், மத்தேயு 13ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம், யோவான் 7ஆம் அதிகாரம் 3 முதல் 10 வசனங்கள், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள், கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். பிறந்த இடம் கலிலேயா. பேசின மொழிகள் கிரேக்கம் மற்றும் அராமிக். ஊழியம் செய்த இடங்கள் யூதேயா, சமாரியா, இதுமேயா, சிரியா, மெசொப்பொத்தேமியா மற்றும் லிபியா. யூதா ததேயு மற்றும் யாக்கோபு இருவரும் யோசேப்பு மரியாளின் வீட்டில் ஒரு சிறப்பு சலுகை பெற்றவர்கள். மேல் வீட்டு அறையில் இயேசுவின் கடைசி ராப்போஜனத்தன்று யோவான் 13ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் முதல் 14ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் வரை அவர் தம்முடைய சீஷர்களுக்கு பிரியாவிடையாக அநேக காரியங்களை பகிர்ந்து கொண்டு பரிசுத்த ஆவியானவரை பற்றி விளக்கி, நான் பிழைக்கிறபடியால் நீங்களும் பிழைப்பீர்கள், யோவான் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் என்ற வார்த்தைகளால் அவர்களை உற்சாகப்படுத்தினார். அப்பொழுது யூதா இயேசுவிடம் ஒரு கேள்வி கேட்டார். ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்தப் போகிற காரணம் என்ன என்றார். யோவான் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். என்னிடத்தில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாய் இருக்கிறது. நான் உங்களுடனே தங்கியிருக்கையில் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் போவேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன். இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவ்விடம் விட்டு போவோம் வாருங்கள் என்றார். கிறிஸ்துவுக்கு பின் 65ஆம் ஆண்டில் யூதா யூதா என்ற நிருபத்தை எழுதினார். அதிலே கள்ள போதகர்களை பற்றி தைரியமாக எச்சரித்தார்.
கள்ள போதகர்களை பற்றி சொல்லும்போது அதிலே நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கேதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலிக்கிற பக்தியற்றவர்களாகிய சிலரை பற்றி தைரியமாக எச்சரித்தார். முதலில் எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலரில் கானான் தேசத்தை கர்த்தர் தங்களுக்கு நிச்சயமாக தருவார் என்று விசுவாசியாதவர்களை வனாந்திரத்தில் அழித்தது. யூதா 5ஆம் வசனம், எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 26 முதல் 35 வசனங்கள். இரண்டாவது, தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்கள், தங்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்ட பணிவிடைகளை நிறைவேற்றாமல் மற்றும் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்லாமல் போன தூதர்கள் தானியேல் 10ஆம் அதிகாரம் 20ஆம் 21ஆம் வசனங்கள், 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், பிசாசாகவும் அவனுடைய தூதர்களாகவும் மாற்றி மத்தேயு 25ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம், அவர்களுக்குரிய தண்டனையை நிறைவேற்ற மகா நாளின் நியாய தீர்ப்புக்கு என்று சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறதையும் யூதா 6ஆம் வசனம். மூன்றாவது, சோதோம் கொமோரா பட்டணத்தார்களும் சுற்றுப்புற நகரங்களும் கெட்ட நடத்தையில் மூழ்கி இயற்கைக்கு ஒவ்வாத சிற்றின்பத்தை தேடினதினால் நித்திய அக்கினியின் தண்டனைக்குள்ளாகி ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம், மத்தேயு 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வசனங்கள் நமக்கு ஒரு பாடமாக இருக்கிறதையும் சொல்லி யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் எச்சரிக்கை செய்தார். இதனை நாம் யூதா நிருபத்தில் வாசிக்கிறோம். யூதா 7ஆம் வசனம். பொதுவான ரட்சிப்பை குறித்து தன்னுடைய நிருபத்தை எழுத வேண்டும் என்று நினைத்த யூதா தேவனற்றவர்களின் பாவத்தையும் அவர்களின் அழிவையும் குறித்து எச்சரிக்கை கொடுத்து விசுவாசத்தை இழந்து போகாமல் இருப்பதற்கு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி தேவனுடைய அன்பிலே காத்து கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற எப்பொழுதும் காத்திருக்க வேண்டும் என்றும் பகுத்தறிவு உள்ளவர்களாயிருந்து இரக்கம் பாராட்டி கூடிய மட்டும் அக்கினியாகிய அழிவிலிருந்து பயத்தோடு ரட்சித்து மாம்சத்தால் கரைப்பட்டிருக்கிற வஸ்திரத்தையும் வெறுத்து தள்ள வேண்டும் என்றும் அழைப்பு கொடுக்கிறார். இயேசுவானவரின் உயிர்த்தெழுதலுக்கு பின்னர் யூதா மெசொப்பொத்தாமியா நாட்டில் 10 வருஷங்களுக்கும் மேலாக கிறிஸ்துவை பற்றி உபதேசித்து அநேகரை கிறிஸ்தவர்களாக்கினார். எருசலேமில் நடைபெற்ற அப்போஸ்தலர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் திரும்பி வந்து பின்னர் சீமோனோடு சேர்ந்து லிபியா, பெர்ஷியா தேசங்களில் ஊழியத்தை தொடர்ந்தார். லெபனானின் தலைநகரமான பெய்ரூட்டில் ரம்பத்தால் அறுபட்டு கொலை செய்யப்பட்டு கிபி 65 இரத்த சாட்சியாக மரித்தார். பின்னாட்களில் அவருடைய உடல் ரோமாபுரிக்கு கொண்டு செயின்ட் பீட்டர்ஸ் பெசலிக்காவில் விதைக்கப்பட்டுள்ளது. அவருடைய 3ஆம் தலைமுறையினர் 2 பேர் கிராண்ட்சன்ஸ் ஆஃப் ஜூட், தாவீது ராஜாவின் வம்சத்தில் வந்தவர்கள் என்று அறியப்பட்டதினால் டொமிஷியன் சீசரால் துன்புறுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர் என்பது திருச்சபை வரலாறு. யூதா கொடுத்திருக்கிற அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக, கள்ள போதகர்களை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாகவும், துணிகரக்காரர்களாக அல்லாமல், அகங்காரிகளாக அல்லாமல், தேவனுடைய மகத்துவங்களை தூஷிக்க அஞ்சாதவர்களாக அல்லாமல், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சிமையின் முன்னிலையில் மிகுந்த மகிழ்ச்சியோடு மாசற்றவர்களாய் நாம் நிற்கத்தக்கதாக நம்மை அவருக்கு முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து வழுவாதபடி நம்மை காத்துக்கொள்வோம். கானானியரான செலோத்தே என்னப்பட்ட சீமோன். செலோத்தே என்னப்பட்ட சீமோன், மத்தேயு 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், மார்க்கு 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், லூக்கா 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். செலோத் என்பது பாலஸ்தீனத்தின் மீதான ரோமானிய ஆட்சியை வன்முறையில் எதிர்த்த ஒரு யூத புரட்சி குழுவை குறிக்கிறது. சீமோன் இந்த தீவிரவாத கொரில்லா குழுவைச் சேர்ந்தவர் செலோத்தே. ஆனால் சில இறையியலாளர்கள் இயேசு கிறிஸ்துவின் சீடராக அழைக்கப்படுவதற்கு முன்பு சீமோன் நடைமுறைப்படுத்திய மோசேயின் சட்டத்திற்காக அவர் காட்டின வைராக்கியத்தின் காரணமாக அவர் ஒரு செலோத்தே என்று கூறுகிறார்கள். மத்தேயு மற்றும் மார்க்கு சுவிசேஷங்களில் அவர் கானானியரான சீமோன் என்றும் அழைக்கப்படுகிறார். அவர் கலிலேயாவின் கானா ஊரை சேர்ந்தவர். பெந்தேகோஸ்தே பண்டிகையின் போது பரிசுத்த ஆவியின் அற்புத வரங்களை பெற்றார். அப்போஸ்தலர் சீமோன் சிரேனே மற்றும் ஆப்பிரிக்கா சென்று அந்த நாடுகளில் வசிப்பவர்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார். முற்காலத்தில் இருந்த உலகின் மேற்கு பகுதிகளில் வசிப்பவர்களுக்கும் பிரிட்டனில் கூட அவர் நற்செய்தியை பிரசங்கித்தார். அங்கு அவர் பெருமக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்ததின் நிமித்தம் மிகப்பெரிய துன்பங்களையும் துன்புறுத்தலையும் அனுபவித்தார். சீமோன் எகிப்துக்கு சென்று ரோமானிய மாகாணத்தின் அறியப்படாத பகுதியில் வசிப்பவர்களுக்கு நற்செய்தியை பிரசங்கித்தார். சீமோன் பிறகு யூதா ததேயுடன் பெர்ஷியாவுக்கு சென்றார். அங்கு இருவரும் அறுக்கப்பட்டு இறந்தனர் மற்றும் அவர்களின் உடல்கள் துண்டுகளாக்கப்பட்டன. ஒரு மீனவராக இருந்த சீமோன் அவர் தன்னுடைய பிரசங்கத்தின் மூலம் சுவிசேஷத்தை சொல்லி மனிதர்களை பிடித்தார். ஆமேன்.